சற்று முன் வெளியான தகவல். அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. தீபாவளி பண்டிகைக்காக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உயர்த்தப்பட்ட ரூபாய் 20,000 முன்பணம் வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் விண்ணப்பித்த அனைவருக்கும் ரூபாய் 20,000 தீபாவளி முன்பணமாக வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசு ஊழியர்களை மகிழ்ச்சி அடையும் விதமாக பல அறிவிப்புகளை தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. அந்த வகையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஊழியர்களுக்கான முக்கிய அறிவிப்பாக பண்டிகை முன்பணத்தை ரூபாய் 10,000-த்திலிருந்து 20,000-ஆக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. மேலும் அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பலன்கள் பெறும் வசதி, குழந்தைகளின் திருமணத்திற்காக முன்பணமாக ரூபாய் 20,000-த்திலிருந்து 5 லட்சம் வரை வழங்குவது போன்ற பல சலுகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.